ஏங்கா, உங்க புருஷன் உங்க நிலைமைய புரிஞ்சுக்கலையா?
வாயெல்லாம் பூச்சி. அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரிஞ்சுக்கலன்னா என்ன, எல்லாமே ஒண்ணுதான். என் மாமியார் அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டாங்க. என் புருஷன் இன்னொரு பொண்ணோட கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி என் கழுத்துல சுருக்கு கயிறு போட்டுக்கிறதா சரின்னு எனக்கு பட்டது.
அழாதீங்கக்கா. அக்கா, உங்க பேர் என்னக்கா?
சீதா.
சீதாங்கிற பேருக்கு எப்பவும் லவகுசா என்கிற ரெண்டு புத்திர பாக்கியம் இருக்கு. அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
நீ யாரும்மா?
நான் உங்க தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆமாக்கா.
எனக்கு தான் தங்கச்சியே இல்லையே.
இந்த நிமிஷத்துல இருந்து நான் தான் உங்களுக்கு தங்கச்சி. அக்கா, என் பேரு நாகவல்லி.
நாகவல்லியா? நாகந்தான் எங்க குலதெய்வம்மா.
அப்ப என்ன தங்கச்சியா ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்?
இல்ல, எனக்கு எந்த தயக்கமும் இல்ல, நான் ஏத்துக்கிறேன். உன் சிரிப்பு என்ன மயக்குது, மகுடி ஓசை கேட்ட பாம்பு மாதிரி.
நான் சொல்ல வேண்டிய சொல்.
நாகவள்ளி.
ஆமா, நான் நாகவல்லி தான் சொல்றேன். நீங்க நாகபஞ்சமி விரதம் இருங்க, கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கும். நான் இருக்கேன்.
அது வரைக்கும் என் வீட்டுல என் மாமியாரு.
பொறுமையா இருக்க மாட்டாங்களா? உங்க கணவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா?
ஆமா.
என்ன நம்புங்க, நான் உங்க கூட உங்களுடைய தங்கச்சியா உங்க வீட்டுக்கு வரேன். எல்லாமே நல்லபடியா நடக்கும். வாங்க போலாம். யோசிக்காதீங்கக்கா, வாங்க போகலாம்.
வாமா போலாம்.
உன்னை பார்க்கிறேன், அது உன்னை காட்டுதே. கரி ரே சரே கரே கரே க. நம் நான்கு கண்ணில் தோன்றுகின்ற ஒற்றை கணவனா ஆலாபனை நான் பாடிட அரங்கேறிடும் காதல் இசை கண்ணா ஆ, கண்ணா.
பேச மட்டும்தான் தெரியும்னு நினைச்சேன், பாடவும் தெரியுது. இன்னும் என்னென்ன தெரியும்?
எல்லாத்தையும் இப்பவே சொல்லிட்டா பின்னாடி சுவாரஸ்யமே இருக்காது.
ஆமாமா, பிள்ளையார் கோயில்ல வெயிட் பண்ண சொல்லிட்டு திடீர்னு வந்து கையில குடத்தையும் கயிறையும் திணிச்சிட்டு நூத்தி எட்டு குடம் தண்ணி இறைக்க சொன்னாதான் உனக்கெல்லாம் சுவாரஸ்யமா இருக்கும். என்ன சிரிப்பு? ரெண்டு நாளா என் ரெண்டு உள்ளங்கைக்கும் வெண்ணெயை போட்டு நீவிக்கிட்டு இருக்கிறது எனக்கு தான் தெரியும்.
அச்சச்சோ,
என்ன அச்சச்சோ? இப்படி வார்த்தையில பரிதாபப்பட்டா போதுமா? ஓடி வந்து என் கையை பிடிச்சு பார்த்து ஏதாவது நல்ல மருந்தா போட்டிருக்க வேண்டாமா?
நல்ல மருந்தா என்கிட்ட எங்க இருக்கு? நான் என்ன டாக்டரா இல்ல மருந்து கடை வச்சிருக்கேனா?
அடிப்பாவி, இப்படி அநியாயத்துக்கு நடிக்கிற? நிஜமாவே நான் சொல்றது உனக்கு புரியல?
இல்லையே, என்ன சொன்னீங்க?
சும்மா கடுப்படிக்காத. உங்க அப்பா எப்போ வருவாரு? நான் வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பணும்.
வந்த வேலையா? என்ன வேலை?
இந்த பத்திரிகையை கொடுத்துட்டு கிளம்பணும்.
ஓ, அதுக்காக மட்டும்தான் வந்தீங்களா?
அதுக்காக மட்டும்தான் வந்தீங்களான்னா நான் வேற எதுக்காக வந்தேன்னு நினைச்சுக்கிட்டேன்?
பத்திரிக்கைய சாக்கா வச்சுக்கிட்டு நீங்க என்ன பார்க்க வரல?
நோ சான்ஸ், நிச்சயமா இல்ல. நான் என்ன மடையனா?
பொய் சொல்லாதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும். நீங்க என்ன பார்க்க தானே வந்தீங்க?
சாரிம்மா, உன் கற்பனைக்கு நான் பொறுப்பாக முடியாது. நான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போக தான் வந்தேன். ஆமா, உங்க அப்பா அதான் ஜிப்பா எப்போ வருவாரு? ஏய், இப்ப எதுக்கு அழுகுற? அழுகையை நிறுத்து, அழுகையை நிறுத்து மகேஸ்வரி. ஏய், நானும் நீயும் தனியா இருக்கோம். யாராவது வந்து நீ அழுகிறத பார்த்தா என்ன தப்பா நினைப்பாங்கம்மா.
அப்புறம் ஏன் என்ன பார்க்க வரலன்னு சொன்னீங்க?
எனக்கு பொய் சொல்றது பிடிக்காதுமா.
வாங்க மாப்பிள,
வாங்க மாமா.
வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
இல்ல மாமா, இப்பதான் வந்தேன்.
சரி, பந்தல்காரனுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போயிருந்தேன். வாங்க உட்கார்ந்து பேசுவோம்.
ஆ,
உட்காருங்க.
பத்திரிக்கை பிரிண்ட் ஆகி வந்திருக்கு மாமா. ப்ரூஃபா உங்களுக்கு காட்டிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன அதுக்குள்ள வந்துடுச்சா?
பெரிய பத்திரிக்கை.
அடடே, நல்லா வந்திருக்கு மாப்பிள. இந்தாம்மா, நீயும் பாரு.
இருக்கட்டும்பா, நான் அப்புறமா பாத்துக்கிறேன்.
இல்ல மாமா, இப்பவே பார்த்து சொல்லிட்டீங்கன்னா ஏதாவது திருத்தம் இருந்தா பண்ணிக்கலாம்.
ம், இந்தா பாருமா. என்னம்மா மாப்பிள்ளை அங்கேருந்து பத்திரிக்கை தூக்கிட்டு ஓடி வந்திருக்காரு, நீ கையில கூட வாங்கி பார்க்கலன்னா எப்படி?
மாமா, இதை நான் உங்களுக்கு காட்ட தான் கொண்டு வந்தேன்.
அது தெரியும். இந்தாம்மா.
அதான் உங்களுக்கு காட்ட தான் கொண்டு வந்தேன்னு சொல்றாருல்ல, அப்புறம் எதுக்குப்பா என்ன பாரு பாருங்கிறீங்க? நீங்களே பாருங்க.
அட என்னம்மா, அவர் வாய் தவறி ஏதோ சொல்லிட்டாரு, அத போய்.
இல்ல மாமா, நான் தவறையும் சொல்லல, தவறுதலாவும் சொல்லல, உண்மையை தான் சொல்றேன். பத்திரிக்கையை உங்களுக்கு காட்ட தான் கொண்டு வந்தேன்.
கேட்டீங்கல்ல, பத்திரிக்கை காட்ட, அதுவும் உங்ககிட்ட மட்டும் காட்ட வந்திருக்காராம். நீங்களே பாருங்க.
விடுங்க மாப்பிள்ள, சின்ன பொண்ணு கிடக்குற.
சரி மாமா, நான் அப்ப கிளம்புறேன்.
காஃபி சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் மாமா, ஊர்லேருந்து வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன்.
என்னம்மா மாப்பிள்ளை காஃபி கொடுக்கலையா?
ஐயோ வேண்டாம் மாமா, அப்புறம் டவரா செட்டு, பிள்ளையார் கோயில், நூற்றி எட்டு குடம் தண்ணி. நான் வரேன் மாமா, வேண்டாம். மகேஷ், நான் வரேன்.
என்னம்மா மாப்பிள்ளை உன்னை பார்த்தாலே இப்படி உளர்றாரு? சரி, பத்திரிகையெல்லாம் எடுத்து உள்ளவை, நான் வர்றேன்.
அழ வச்சுட்டு போறீங்களா? போங்க போங்க, அடுத்த தடவை வருவீங்கல்ல, பேச கூட மாட்டேன்.
ஏய் மகேஷ், ஓடாத.
ஏய்,
ஏய் மகேஸ்வரி,
ஏய்,
பத்திரிக்கைய சாக்கா வச்சுக்கிட்டு நீங்க என்ன பார்க்க வரல?
நோ சான்ஸ், நிச்சயமா இல்லை. நான் என்ன மடையனா?
பொய் சொல்லாதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும். நீங்க என்ன பார்க்க தானே வந்தீங்க?
சாரிம்மா, உன் கற்பனைக்கு நான் பொறுப்பாக முடியாது. நான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போக தான் வந்தேன்.
என்ன குருவே இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க?
ஏன் எதுக்குன்னு கேட்காம நடக்கிறதே வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பாரு. சுய் முய் சுய்மா சுய் முய் கொய்மா சூ.
குருவே, இவன் சிவநேசன், இவங்கிட்ட சுவடு இல்லையே, எதுக்கு தேவையில்லாம இவன் வாழ்க்கையில விளையாடுறீங்க?
மங்கி, என் மனசுக்கு பிடிச்ச முட்டாளே, நான் எதையும் காரணமில்லாமல் செய்ய மாட்டேன்.
ஐயோ, எனக்கு தலையே வெடிக்குது, தலையே வெடிக்குது.
இந்த டைலாகே நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன். எனக்கு தெரியாம பூலோக டிவி பெட்டியே நீ திருட்டுத்தனமா பாக்குற. பார்த்தா அப்படிதான் இருக்கும். இனிமே நான் என்ன செய்ய போறேன்னு மட்டும் பாரு. வா, நமக்கு சிவநேசன் வீட்டுல நிறைய வேலை இருக்கு. ம்.
என்னென்ன இது? நான் இவ்வளோ சொல்லியும் நீங்க இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க? என்ன, என் பையனுக்கு சொந்த தாய் மாமனே பொண்ணு தரலனா வேற யாருன்னு தருவாங்க? தப்புதான். உங்க மக கல்பனாவை என் பையனுக்கு முதல் தாரமா கட்டி வைக்காதது தப்புதான். எல்லாம் அந்த காசு ஆசைப்பட்ட ஓடுகாலி புருஷன் பேச்ச கேட்டு அந்த சீதாவை அவனுக்கு கட்டி வச்சேன். இப்ப என்ன விளங்குது? நாலு வருஷம் ஆச்சு, அவ வயித்துல ஒரு புழு பூச்சியே காணும். இனிமே உருவாகுங்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்ல. அதுக்காக என் வம்சம் இத்தோட விட்டு போறதை பார்த்துட்டு நான் என்ன சும்மாவா இருக்க முடியும்? என்ன, நாலு வீடு மாதிரி என் வீட்லயும் நல்லது கெட்டது நடக்க வேணாமா? நாலு பேர் என் வீட்டுக்கு வந்து போக வேணாமா? அட, அந்த நாலு பேர் முன்னாடி நான் தலைமிந்து நடக்க வேணாமா? அதுக்காக தானே சொல்றேன், ரெண்டாம் தாரன்னு யோசிக்காதீங்க. உங்க பொண்ணை என் பையனுக்கு கட்டி வைங்க. அவளை ராணி மாதிரி நான் பாத்துக்கிறேனே.
வாமா நாகவள்ளி.
கோதை, நீ சொல்றது எல்லாம் சரி. என் பொண்ணை உன் பையனுக்கு ரெண்டாவதா கொடுக்கறதா வச்சுக்குவோம். ஆனா முதல் தரம் சீதாவோட கதி என்ன?
அவ கிடக்கிற கழுத ஏன்ன அவ என்ன நமக்கு ஒட்டா உறவா? ஏதோ இவன் கட்டின தாலி அவ கழுத்துல தொங்குதேன்னு இவ்வளவு நேரம் அவளை சும்மா விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா என்னைக்கோ அவ கையில ஒரு தட்டை கொடுத்து வீட்டை விட்டு வெளியில துரத்திருப்பேன்.
அம்மா, இது ரொம்ப அநியாயம்மா. என் முன்னாலேயே என் சீதாவை இப்படியெல்லாம் பேசுற? ஒரு குழந்தைய பெத்து கொடுக்கலங்கிறத தவிர என் சீதாவுக்கு என்ன குறை?
என்னடா ரொம்ப வாய் நீளுது? பொண்டாட்டிய பத்தி சொன்னவன ரோஷம் பொத்துக்கிட்டு வருதோ? இங்க பாருடா, கட்டிக்கிட்டு வந்தவ கடவுளா இருந்தாலும் அவ வாழ வந்த வீட்டுல அவளால வம்சத்தை விளங்க வைக்க முடியலனா தள்ளி வைக்கிறத தப்பே இல்ல. இத பாருடா, உங்க ரெண்டு பேருக்கும் சீதா ஸ்ரீராமன்னு பேர் பொருத்தம் இருந்தா மட்டும் பத்தாது, அவ இந்த வீட்டுக்கு பொருத்தமான ஒரு பேர பிள்ளையும் பெத்து கொடுக்கணும்.
மா, நீ என்ன சொன்னாலும் சரிம்மா, என்னால என் சீதாவை தவிர வேற எந்த பொண்ணையும் நினைச்சு பார்க்க முடியாது. தயவு செய்து என்னை விட்டுருமா.
போடா போ, என்னை விட்டுட்டு நீ எங்க போ போற? உன்னை எப்படி வழி கொண்டு வருதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னம்மா கோதை, ஸ்ரீராமுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண பிரியமே இல்ல, நீ பிடிவாதமா இருக்க.
அவன் கிடக்குறான் விடுங்கண்ணே, அவன்கிட்ட எப்படி சம்மதம் வாங்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க என்னென்ன சொல்றீங்க?
கோதை, நீ என்னோட தங்கச்சி, உன்னோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை. உன் மகனோட சம்மதத்தை வாங்கிட்டு வா, கல்யாண நாள குறிச்சிருவோம். என்ன நான் சொல்றது?
ரொம்ப சந்தோஷண்ணே.
அந்த சந்தோஷம் நீடிக்காது. என்ன சம்மந்தம் பேசி முடிச்சிட்டீங்களா?
நீ யாருடி?
நானா இவங்க தங்கச்சி நாகவல்லி.
என்னது தங்கச்சி நாகவல்லியா? புதுசா எந்த புத்துல எந்திரி முளைச்ச?
பரவாயில்லையே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
அடியே, உன் வாயிலேந்து வாந்தி தான் வராதுன்னா வார்த்தையுமா வராது? எவ்வளோ ரோட்ல போறவள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்க, அவ உன் தங்கச்சிங்கிறா, இந்த கல்யாணம் எப்படி நடக்குங்கிறா, என்னடி விஷயம்?
இப்ப பேசி முடிச்சிங்களே கல்யாணம், அது நடக்காது, அதுதான் விஷயம்.
அரஞ்சன தெரியுமா அபச குணமா பேசிக்கிட்டு. தப்பார்டி, என் பிள்ளைக்கு நான் எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணி வைப்பேன், அது என் இஷ்டம். இதுவே ஒரு உதவாக்கற, இந்த உதவாக்கரைக்கு உதவி செய்ய இன்னொரு உதவாக்கற. போடி வெளியே.
அத்தை, அது எப்படி அத்தை? முதல் சம்சாரம் நான் உயிரோட இருக்கும்போது அவருக்கு எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
நீ சம்சாரமா இருக்கிறதே தண்டத்துக்கு தானடி. பொங்கறதையும் திங்கறதையும் தவிர உன்னால இந்த குடும்பத்துக்கு என்னடி பிரயோஜனம்? கல்யாணமாகி நாலு வருஷமாச்சு. இந்த நாலு வருஷத்துக்குள்ள இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு பெத்து தர முடியல. உனக்கு அந்த பாக்கியமும் இல்ல. இந்த பாருடி, கொலு பொம்மையை நம்பி கூடத்துல தொட்டில் கட்டி வைக்க இனிமே நான் தயாரா இல்ல. நீ முதல்ல கிளம்பு. என் பையனுக்கு எப்படி இன்னொரு வாழ்க்கை அமைச்சு தரணும்னு எனக்கு தெரியும்.
கோத.
நீங்க சும்மா இருங்க என்ன.
ஹலோ மேடம், யார் வாழ்க்கைய யார் முடிவு பண்றது?
ஏய், நீ பேசாத.
நான் பேசுவேன். உங்க மகனுக்காக நீங்க பேசும்போது எங்க அக்காவுக்காக நான் பேசக்கூடாதா?